என் பொண்டாட்டியும் மாமியாலும் அப்போ வீட்டை பார்த்துக்கங்க, நானும் என் மகனும் போய் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு வர்றோம்.
மாமியாவும் பாத்துக்கோங்க. சாமியை கும்பிட்டு வந்துதான் சாப்பிடணும், விரதம் விடணும்.
ஆமா அப்படின்னு சொல்லிட்டாப்புல.
சரி சரி.
எனக்கு பசி கொல்ல பசி, வகுத்த அப்படியே புடுக்குது.
ஐயோ. சரி சரி சரி.
பார்த்தேன், சட்டியை திறந்து பார்த்தேன். அவங்க அங்கே போயிட்டாங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவோம் சொல்லிவிட்டு சிக்கனில் கொஞ்சம், கிழவியில கொஞ்சம், கிறதே கிரவி கிரவி கிரவியில கொஞ்சம், நண்டுல கொஞ்சம், முட்டையில கொஞ்சம், மீனில் கொஞ்சம் சாப்பிட்டேன்.
ஆஹா. கொஞ்சம், ஆ கிரேவி கிரேவி. சரி சரி. கொஞ்சம். சரி சரி.
சாப்பிட்டு நிற்கிறேன்.
ஆ
தன் வகுத்த கடவுட கடவுட கலக்கிருச்சு.
சரி.
நல்ல காரமாக இருக்கும் போல இருக்கு, கலக்கிருச்சு.
ஐயோ. சரி.
நமக்கு மாமியா ஊரு தெரியாத ஊர் வேற.
தெரியாத ஊரு.
பக்கத்தில் ஒரு அண்ணன் ஒரு அண்ணன் நின்றாரு.
சரி
ஏங்க எங்கிட்டு வெளியே எங்கிட்டு போலான்னு கேட்டேன்.
சரி.
ஐயா இந்த பக்கம் போ, பெரிய ஒரு ஆலமரம் இருக்கு.
போ. ஆலமரம் பக்கத்துல இருக்க அந்த ஆலமரம்.
ஆமா ஆமா, இது அரச மரம். அரச மரமா ஆலமரமா லவ மரமா என்ன பெரிய ஒரு ஆலமரம்.
சரி.
அந்த ஆலமரத்தை தூரடியிலே வெளியே இருந்துட்டு திரும்பி பார்க்குறேன், என் பிய காணோம்.
வெளியே இருந்துட்டு சே ஐயோ ஏன்டா?
ஆகா, நம்ம பீ நடக்க ஆரம்பிச்சிருச்சு போல இருக்கு.
சரி சரி.
நானே நினச்சிக்கிட்டு நம்ம பேண்ட இடத்துல ஒரு ஆமை படுத்து கிடந்திருக்கு, தெரியல.
அட பாவி.
அந்த ஆமையிலே பேண்டுட்டு சூடு தாங்காம நடந்து போயிருச்சு.
சரி.
நான் நினச்சிக்கிட்டே நம்ம பின் நடக்க ஆரம்பிச்சிருச்சு, இனிமேல் நமக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு நினச்சிருக்கிறேன்.
ஆரம்பிச்சிருச்சு. ஆ சரி.
சாப்பிடுறது போகிறத இங்கே விட்டுட்டேனே.
ஆமா.
மறுபடியும் பசி தாங்க முடியல.
பசி தாங்கல.
மிச்சம் மீதி அங்கே இருக்கா?
சரி.
சிக்கனில் கொஞ்சம், மட்டனில் கொஞ்சம், மீனில் கொஞ்சம், முட்டையில் கொஞ்சம் சாப்பிட்டேன்.
கொஞ்சம் கொஞ்சம். சரி. கொஞ்சம். சரி
சாப்பிட்டு நிற்கிறேன், மறுபடியும் வகுத்த கலக்கிருச்சு.
சரி.
ஆக நம்ம பீதான் நடக்குமே, ஏன் அங்கே போய் வெளியே இருக்கணும், போய் வீட்டுக்குள்ளேயே இருந்துருவாங்க.
ஆமாமா. அதானே. அட பாவி, ஏலே, இந்த அறிவு இருக்கா உனக்கு?
ஏமா
வீட்டுக்குள்ள யாராச்சும் வெளியே போவாங்களா?
என் பீதான் நடக்கும்ல அவன் சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே வெளியே இருந்துட்டேன்.
ஆமா. சரி.
வெளியே இருந்துட்டு போக சொல்கிறேன், போகலை.
ஐயோ.
அங்கே மட்டும் போனேன், இங்கே மட்டும் போக மாட்டேங்கிறேன், போகலை.
சரி. போக மாட்டேங்கிற. அப்புறம் சரி.
நண்டு எடுத்து வைக்கிறேன், இதை தின்னுட்டு போ, போகலை. முட்டை எடுத்து வைக்கிறேன், இதை தின்னுட்டு போ, போகலை.
வைக்கிற. சரி. அப்புறம்
கிழவி எடுத்து வைக்க கிரவி எடுத்து வைக்கிறேன், இதை தின்னுட்டு போ, போகலை.
சரி. போ. அடப்பாவி.
தன் பெரிய ஒரு கம்பு கிடந்துச்சு, தான் போக மாட்டேங்கிற அப்படின்னு ஓங்கி அடிக்க, எதை பிய.
பக்கத்துல. அதானே. அடிக்க. எத? கர்மம்.
அந்த நேரத்தை பார்த்துக்க என் பொண்டாட்டியும் மாமியாரும் கதவை திறக்க, நான் ஓங்கி அடிக்க, அவங்க கதவை திறக்க, நான் அடித்த பீ என் மாமியா வாயில முட்டு, என் பொண்டாட்டி வாயில முட்டு கொத்து கொத்தா விழுந்துருச்சு.
கதவை திறக்க. அடிக்க. சரி சரி.
ஆகா, இப்படிப்பட்ட மருமையான இருக்கிறாங்க. என்ன வாங்கி வச்ச பிறகு அவிச்சு வச்சது பிறகு திங்க தெரியுமா தின்னுபிட்டு வகுத்தல ஓடி அடிச்சு ரொம்ப மேலே வந்துருச்சு.
சரி. ஓடி சரி.
இனிமே உன் புருஷனை இங்கே வச்சுக்கிறாத, வீடே நாரி போய் திருப்பிட்டு துரத்திட்டாங்க. இப்படி இருந்து வர்றேன்.
இவ்வளவு மரியாதையோட குட்டியான்.
ஆமா,
சரி சரி.
இப்படிமா இருக்குன்னு சொல்லிவிட்டு அப்பதான் எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு.
என்ன ஆசை?